திருக்குறளுக்கு ஈடு இணையே கிடையாது இல்லையா? திருக்குறள் படிக்கின்ற பொழுதெல்லாம் புது புது கருத்துக்களை தரும் என்று சொல்கிறார்கள். நான் சமீபத்தில் டாக்டர் செல்வ கணபதி எழுதிய ஒரு புத்தகம், விடை தேடும் வினாக்கள் என்று ஒரு புத்தகம், அதிலே ஒரு குறளை குறிப்பிடுகிறார். பயன்தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. இதற்கான நீங்க பொருளை எந்த புத்தகத்தையும் எடுத்து புரட்டி பாருங்கள். எல்லோரும் என்ன எழுதியிருக்கிறார்கள்? எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவி என்பது கடலை விட பெரிது. அது பரிமேலழகர் உரையாக இருந்தாலும் சரி, அது டாக்டர் குழந்தையினுடைய உரையாக இருந்தாலும் சரி, நாமக்கல் கவிஞர் உரையாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் டாக்டர் செல்வ கணபதி சொல்கிறார், கடலை விட பெரிது என்று வள்ளுவர் சொன்னாரே, வள்ளுவர் அளவை வைத்து சொல்லவில்லை. கடல் பெரிது, எதிர்பாராமல் செய்த உதவி என்பது கடலின் அளவை விட பெரிது என்று அளவை வைத்து வள்ளுவர் சொல்லவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், வீட்டுல அம்மா வந்து சோறு போடுவாங்க. ஒரு பிச்சைக்காரர் வாழ செல்ல வர்றார், சோறு போடுவாங்க. சோறு போடும் பொழுது திரும்ப மறுபடியும் இவன் நமக்கு சோறு போடுவான்னு எதிர்பார்த்தா சோறு போடுவாங்க? போட மாட்டாங்க. ஆனா கடல் அப்படி அல்ல. அது தன்னுடைய நீரை கதிர் கேட்கும் பொழுது ஆவியாக கொடுக்கிறது. எதனால் கொடுக்கிறதாம்? மறுபடியும் இந்த நீர் மழையாக மாறி நதியாக மாறி நம்மிடத்தில் தான் வரும் என்று எதிர்பார்த்து தான் கடல் அந்த உதவியை செய்கிறது. ஆனால் அம்மா எதிர்பார்த்து செய்வதில்லை. ஆக அந்த அளவு உணவு சிறிதாக இருந்தாலும் அந்த கடலை விட இது பெரிது. அளவல்ல, அதிலே இருக்கின்ற தன்மை என்று சொல்கிறார். இது எனக்கு புதிதாக தெரிகிறது, இதுவரை யாருமே சொல்லவில்லையே. அந்த புத்தகத்திலே பார்க்கும் பொழுது புதிது புதிதாக இந்த புத்தகம் எனக்குள் பூக்கிறது. ஆக இப்படி ஒரு செய்தியா? தான் நோக்குங்கால் மெல்ல நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நோக்கும், இல்லையா? அதுக்கும் எழுதுகிறார். அதான் நீ தான், நான் பார்க்கும்போது அவ மண்ணை பார்க்கிறா, நீ பார்க்காத போது என்ன பார்க்கிறா அப்படின்னு சொல்றீங்கல்ல. அதை கேட்கிறாரு, நீ தான் பார்க்கலையே, அப்புறம் எப்படி அவ உன்னை பார்த்தது உனக்கு தெரியும்? இது செல்வ கணபதி அந்த புத்தகத்துல ஒரு கேள்வி வைக்கிறார். நான் பார்க்கும்போது நீ நிலத்தை பார்க்கிற, நான் பார்க்காத போது அவ என்ன பார்க்கிறான்னு சொல்றாரு, அப்படித்தானே பொருள், அப்படித்தானே பொருள் எழுதுகிறார்கள், அது எப்படி தெரியும்? அதில் எழுதுகிறார், பார்த்தல் என்பது வேறு, நோக்குதல் என்பது வேறு. நான் அதில் தான் தெரிந்து கொள்கிறேன், ஓ இந்த வார்த்தைக்கு இப்படி ஒரு பொருள் இருக்கிறதா என்று. கற்றவர்கள் இதை முன்பே கற்றவர்களுக்கு தெரிந்திருக்கலாம், என்னை போன்றவர்கள் அவ்வப்போது படிக்கிறவர்களுக்கு. ஆக இதற்கு இப்படி ஒரு பொருள் இருக்கிறதா என்று சொல்லுகிறார். அதற்கு அர்த்தம் சொல்கிறார். நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம், நம்ம ஊர் பஸ் வருதான்னு பார்க்கும்போது நோக்குதலாம். ஆனா எல்லா பஸ்ஸையும் பார்ப்போம், அது பார்த்தலாம். எல்லா பேருந்துகளையும் பார்ப்பது பார்த்தல். நம்ம கிராமத்து பேருந்து வருகிறதா என்று சொல்வது நோக்குதல். அதனால் தான் கம்பன் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் பார்த்தல்னு சொல்லலாம். அவன். இந்த இந்த செய்தி எனக்கு புதிதாக இருக்கிறது. எத்தனை ஆண்டுகள் திருக்குறள். ஆக புதிதாக புதிதாக இந்த புத்தகம் நமக்கு ஒரு பூ எப்படி புதிதாக பூக்கிறதோ அப்படி எனக்குள் இந்த பூ பூக்கிறது.